டென்த்துலேருந்து டுவெல்த்துலேருந்து ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ். எதுக்காக அதை படிக்கணும்னே தெரியாமல் படிக்கிறாங்க. எதுக்காக சொல்லித்தர்றாங்கன்னு சொல்லித்தரவங்களுக்கும் தெரியாது, எதுக்காக படிக்கிறோன்னு படிக்கிறவங்களுக்கும் தெரியாது. Then what is the point of all this nonsense and stupidity? பயம் அப்படிங்கிறது உண்மை கிடையாது. நீ மார்க் எடு, இதை வாங்கி தரேன், மார்க் எடு, அதை நான் உனக்கு பண்ணுறேன், மார்க் எடுக்கலையா நீ காலி, மார்க் எடுத்தியா நீ தொலைஞ்ச. ஸோ இது எல்லாமே conditioned based on fear. All it took was to take one step out of your fear. அந்த ஒரு ஸ்டெப் உங்கள் பயத்தை தாண்டி நீங்கள் எடுத்து வச்சா அது உங்கள் வாழ்க்கையே மாற்றிடும். ஸோ உங்களெல்லாம் மறுபடியும் ஜோஷ் டாக்ஸ் மூலிமா பார்க்குறதுல I am very very happy. So last time நான் நிறையா விஷயத்தை பற்றி பேசியிருந்தேன். ஸோ என்னோடய காலேஜ் லைஃப் எப்படி ஆரம்பிச்சுது, எப்படி எஜுகேஷனை தாண்டி ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர்ஷிப்குள்ளே நான் வந்தேன் அப்படிங்கிறத பற்றி நான் நிறையா பேசியிருந்தேன். பட் இப்போது அதுக்கு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு என்னோட சின்ன வயசுலேருந்து என்ன நடந்துச்சு, ஒரு ஒரு விஷயத்துலையும் எப்படியெல்லாம் எனக்கு ஸ்ட்ரகிள்ஸ் வந்துச்சு, அந்த ஸ்ட்ரகிளை நான் எப்படி ஓவர் கம் பண்ணேன். ஏன்னா இப்போ எனக்கு இருக்கிற இந்த டைப் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ் எனக்கு மட்டும் இல்லை, எல்லா குழந்தைங்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நான் வந்து ஒரு கிராமத்தில் ஒரு சாதாரண ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து எனக்கு I got an admission எங்கள் ஒரு சிட்டியில் இருக்கிற ஒரு ஸ்கூலில். ஸோ அப்போ வந்து அது எல்லாருமே ரொம்ப ஒரு பெரிய விஷயமா, நீ அந்த ஸ்கூலில் நல்ல ஸ்கூல், அங்கே போனால் உனக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு எல்லாம் நம்ம யூஸ்வலாக எக்ஸாஜரேட் பண்ணுவாங்கல்ல. So that happen. So அந்த ஸ்கூல் போனேன். ஃபர்ஸ்ட் டே அப்படியே எனக்கு வந்து க தலையும் புரியல, க வாலும் புரியல, என்ன சுற்றி நடக்குது. ஏன்னா எல்லாருமே இந்த கிட்ஸ் are all என்ன சிட்டி பேஸ்டு கிட்ஸ். எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அக்வர்டாக இருந்தது அங்கே போய் நின்று பேசுறதுக்கு, அவங்களோட ஸ்டைலாக இருக்கட்டும் what ever எதுவுமே எனக்கு வந்து மேட்ச் ஆகலை. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருந்தது. And I I felt like இவங்க கூட நான் எப்படி கோப்பப் பண்ணுவேன், எனக்கு எனக்கு ஒன்றுமே புரியல லிட்ரலி. ஸோ ஒரு நாள் போச்சு, ரெண்டு நாள் போச்சு. வீட்டில் வந்து then I told my parents, இல்லை எனக்கு வந்து இவங்க கூடலாம் செட் ஆகும்னு எனக்கு தோணலை, ஸோ வந்து I want to quit, I don't want to continue in the school அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல, அவங்க சொன்னாங்க இல்லை நீ வந்து இன்னும் ட்ரை பண்ணு. இது they literally motivated me. And அப்போது இருந்து my life took a very different path. So அன்னைக்கு எனக்கு அந்த motivation எங்கள் வீட்டில் இருந்து கிடைக்காம இருந்திருந்தா, அந்த இடத்துல எனக்கு இருந்த அந்த புல்லியிங்காக இருக்கட்டும் what ever, ஒரு நியூ என்வாயன்மெண்ட் போனால் எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸ் புல்லியிங். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸை குழந்தைங்களுக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கு யாருமே கற்றுக் கொடுக்கறதில்ல பேசிக்கலி. அதெல்லாம் வந்து நம்ம ஒரு பெரிய விஷயமாகவும் நினைக்கிறதில்ல. ஸோ எனக்கு என்னோட பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்த விஷயத்த எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லாத்தோட அப்பா அம்மாவும் சொல்லி கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். ஸோ இது மாதிரி என்னென்ன எந்தெந்த மாதிரியான விஷயத்த எந்தெந்த மாதிரியான விஷயத்த நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஸோ அதை எடுத்தால் முதல் விஷயம் பயம். ஸோ எதுக்காக பயப்படணும்? Emotional and anxiety, emotional fears. So இதை பற்றியெல்லாம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது வந்து ரொம்ப கம்மி. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம்? காலைல எந்திரி, ஸ்கூலுக்கு போ, ஹோம்ஒர்க் எல்லாம் முடி, நல்ல மார்க் வாங்கு, நல்ல ரேங்க் எடு, நல்ல காலேஜ் போகலாம், நல்ல ஸ்கூ மார்க் எடுத்தேன்னா நல்ல வேலை கிடைக்கும். ஸோ இதை மட்டும் தான் நம்ம சொல்லித்தரோம். அதை தாண்டி அந்த குழந்தைங்க வந்து எப்படி ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணுறாங்க, எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு இருக்குது, அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு என்னென்னலாம் தேவை, அந்த மாதிரியான ஒரு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அதை வந்து நம்ம யாரும் நம்ம குழந்தைங்களுக்கு டெலிவரி பண்ணுறதில்ல. என்னோட கேஸில் இதுக்காக நானே எங்கள் அப்பா அம்மாட்ட சண்டை போட்டிருக்கேன் ஃபியூ டைம்ஸ். ஏன் எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கல, எனக்கு இதுதான் தேவையான விஷயமா இருக்குது, இதுதான் லைஃப் டிமாண்ட் பண்ணுது. நான் ஸ்கூலில் போய் கற்றுக்கிட்ட அந்த மேக்ஸோ மேட்ரிஸோ அது எனக்கு எங்கேயும் என்ன லைஃப் டிமாண்ட் பண்ணல. டே டு டே லைஃப்பில் நான் காலைல எந்திரிச்சதுலேருந்து நைட் நான் பெட்டுக்கு போக வரலும் எனக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் அன்னைக்கு நைட் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்கிறதே அன்னைக்கு எனக்கு இருக்கிற பயம், நான் யார் யார் எல்லாம் இப்போ காலில் இருந்து நான் மீட் பண்ணணும், அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு யாரெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணணும், ஸோ அவங்கள்ட்ட இருக்கிற எமோஷ்னல் ரெஸ்பான்ஸ், ஸோ இதை இதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம். ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு எந்த ஒரு குழந்தைங்களுக்குமே இதை சொல்லி கொடுக்காம வர்றதால ஒரு குழந்தையால் மேலே எந்திரிச்சு நின்று பேச முடியறதில்ல, கேள்வி கேட்கறதுக்கான பயம் குழந்தைங்களுக்கு நிறையா இருக்குது. அண்ட் இதெல்லாம் சுற்றி நம்ம பாருங்களேன், they are all governed by some pointless rules. So இந்த பாயிண்ட்லெஸ் ரூல்ஸ் எல்லாம் எதுக்கு நம்மளை சுற்றி இருக்குன்னு நமக்கே தெரியாது. ஸோ இது எல்லாமே just it was framed and it was showcased. ஆனால் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்? Nobody knows. So இந்த மாதிரி இருக்கிற பாயிண்ட்லெஸ் ரூல்ஸால் எத்தனை குழந்தைங்களோட லைஃப் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி கொஞ்சம் நான் ப்ரீஃபாக பேச போகிறேன். ஒரு காலேஜ் எடுத்துக்கங்க, டேக் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ். அந்த காலேஜில் பத்து பேரை எந்திரிச்சு வந்து ஸ்டேஜில் பேசணும்னா நோபடி காண்ட். இது காரணம் யார்? யார் இதை சொல்லிக் கொடுக்கல? அந்த பத்து அங்கே இருக்கிற நூறு பேராக இருக்கட்டும், ஆயிரம் பேராக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. பட் இது எல்லாத்துக்கும் காரணம் பயம். ஸோ பயம்னா என்ன? ஃபர்ஸ்ட் பயம் அப்படிங்கிறது உண்மை கிடையாது. பயம் is an illusion, fear is an illusion. And அந்த பயம் எங்கே இருக்குன்னா it is not outside, உங்கள் மண்டைக்குள்ளே மட்டும்தான் இருக்குது பயம். ஸோ ஃப்யூச்சரில் நடக்க போகிற, நடக்கலாம் நடக்காமையும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்டின்ஜென்சியாக இருக்கிற விஷயத்தை நினச்சி நம்ம மனசு உருவாக்க உருவாக்கிக்கக்கூடிய ஒரு உண்மை இல்லாத ஒரு விஷயம் தான் பயம். பயம் அப்படிங்கிறது உண்மை கிடையாது. இந்த உண்மையே நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. இந்த இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரிஞ்சிருந்தா என் லைஃப் எப்படி மாறி இருக்கும் அப்படின்னு நான் ஆசைப்பட்ட நாட்கள் நிறையா இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்கும் அவங்க என்ன கற்றுக்கணும், எதை எதை அவங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற சயின்ஸு, மேக்ஸு, ஃபிசிக்ஸ் எல்லாம் யார் வேணால் படிக்கலாம். ஸோ அதெல்லாம் தாண்டி இருக்கிற emotional intelligence, so emotional strength, இதை வந்து நம்ம பேரண்ட்ஸ் கொடுக்கறதே இல்லை. ஏன்னா நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு என்ன கண் நம்மளை வந்து கண்டிஷன் பண்ணுறாங்க. ஸோ லைக் என்ன சொல்ல, லேப்ராட்ஸ் மாதிரி ஒரு சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எலி எப்படி நம்ம ட்ரெயின் பண்ணுவோம்? எலி அல்லது அல்லது ஒரு குரங்கு ஒரு வாழைப்பழம் வைப்போம், இந்த எக்ஸ்பெரிமெண்ட் இதை பண்ணால் உனக்கு வாழைப்பழம், இல்லைன்னா வாழைப்பழம் கிடையாது. நம்ம நம்ம லைஃபும் இது மாதிரி தான் இருக்குது சின்ன வயசுலேருந்து. யா யாரை வேணால் எடுத்துக்கங்க, நீ மார்க் எடு இதை வாங்கி தரேன், மார்க் எடு அதை நான் உனக்கு பண்ணுறேன், மார்க் எடுக்கலையா நீ காலி, மார்க் எடுத்தியா நீ தொ தொலைஞ்ச. ஸோ இது எல்லாமே conditioned based on fear. So that is how our lifes are. நம்ம எல்லாத்தோட லைஃப்மே அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு லைஃப்லேருந்து you want to come out and you want to do something அப்படின்னா you have to break the rules. அது தவிர வேறு வழியே கிடையாது. So we have to break the rules. அப்படி இல்லைன்னா நம்மளால் வெளியே வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ஸ்ட்ராங்காக செய்யவே முடியாது. என்னோட கேஸில் எடுத்துட்டா நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டாக இருக்கட்டும், செவன்த்து, எயித்து, நைன்த்து படிக்கிறப்ப இருந்து நான் சின்ன வயசுலேருந்தே சொல்லிட்டு தான் இருக்கேன், this education system is so pointless, எனக்கு இதனால் எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடைக்கிற மாதிரி தெரியல, நீங்கள்லாம் என்ன இதில் தேவையில்லாமல் ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உள்ளே வந்து எனக்கு அதாவது நான் இந்த எஜுகேஷன் சிஸ்டம்க்கு என்ன கொடுக்குறேங்கிறத தாண்டி இந்த எஜுகேஷன் சிஸ்டம் எனக்கு என்ன கொடுக்குது, what is the take away which I am getting அப்படின்னா எல்லாமே ஜீரோ. எண்ட் ஆஃப் the டேல I am not getting anything. என்ன கிடைக்குதுன்னா எனக்கு வெறும் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி. ஸோ இதோட தான் நான் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸோட day to day night day to day லைஃப்பில் அவங்க டெய்லி நைட்டு தூங்க போகும்போது அவங்க மண்டையில் இது மட்டும்தான் ஓடுது. ஸோ டென்த்துலேருந்து டுவெல்த்துலேருந்து ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெஸ். எதுக்காக அதை படிக்கணும்னே தெரியாமல் படிக்கிறாங்க. எதுக்காக சொல்லித்தர்றாங்கன்னு சொல்லித்தரவங்களுக்கும் தெரியாது, எதுக்காக படிக்கிறோன்னு படிக்கிறவங்களுக்கும் தெரியாது. Then what is the point of all this nonsense and stupidity அப்படின்னு நம்ம கேட்டால் நம்மளை தான் பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. So it is not about just questioning the authority. So I am not asking you to go question the authority. I am asking you to step forward and எது பண்ணணுமோ அதை பண்ணுங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஸோ engineering இல் வந்து நம்ம நிறையா படிப்போம், நிறையா சொல்லிக் கொடுக்குறாங்க. They're all useless, pointless. நிறையா விஷயம் நமக்கு தேவையில்லாமல் இருக்கும், நிறையா விஷயம் தேவையாக இருக்கும். ஆனால் நம்ம அடுத்து முடிச்சுட்டு ஜாபுக்கு வர்றப்ப அப்போ தான் தெரியும் இதெல்லாம் எதுக்கு நான் படித்தேன், சம்மந்தமில்லாம அப்போ நாலு வருஷத்தை நான் வேஸ்ட் பண்ணனான்னு இருக்கும் பாருங்க ஒரு ஃபீலிங்கு. ஸோ அப்போ இவ்வளோ நாள் நம்ம லைஃப் வேஸ்ட் ஆகிட்டே தான் இருக்குது. எதனால்? மறுபடியும் இந்த கொஷின் முதல்ல இருந்து வருது. It is all because of the pointless rules, fear which we have.
அந்த பயம் இல் இருக்கிற ஒரே காரணத்தால் இந்த ரூல்ஸ் எல்லாம் நம்மளை கவர்ன் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த பயமும் இந்த ரூல்ஸும் they act together. நமக்கு இருக்கிற இந்த பயம் தான் இந்த ரூல்ஸை கவர்னே பண்ணுது. நமக்கு இந்த பயம் இல்லைன்னா அந்த ரூல்ஸ் இருக்காது, அந்த ரூல்ஸ் இல்லைன்னா இந்த பயம் இருக்காது. ஸோ இதை ஒரு பாயிண்ட்ல you have to come across this barrier. And அந்த பாயிண்ட்டை நீங்கள் எடுத்து நீ போடுறது ரூல்ஸ் இல்லை, நான் இப்படி தான் இருப்பேன்ட்டு நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் கொடுக்குறீங்க பாருங்க. I'm not talking about breaking the law. அதுக்காக நீங்கள் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது வந்துட்டு சிக்னலை பிரேக் பண்ணிட்டு போகிறத பற்றி நான் பேசல. I'm not talking about breaking the law. நான் பேசுகிறது ரூல்ஸை பிரேக் பண்ணுறதை பற்றி. ரூல்ஸ்ன்னு நான் சொல்கிறது படித்தாதான் வேலை கிடைக்கும், படிக்கிறது தான் வந்து லைஃப்பில் வந்து முன்னாடி போகிற ஒரே வழி. ஸோ நீ வந்து டுவெல்த்தில் இத்தனை மார்க் எடுத்தால் மட்டும்தான் உனக்கு லைஃப் இருக்குது, இல்லை அப்படி இல்லைனா இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு சொல்லிட்டு பயமுறுத்துறாங்க பாருங்கள். அந்த பயத்தை பற்றி நான் பேசுகிறேன். ஸோ அந்த பயம் எதுக்காக? இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். நீங்களும் பயப்பட்டு உங்கள் குழந்தைங்களையும் பயமுறுத்தி சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பாயிண்ட்ல, அதாவது யார் பேசுகிறதையுமே நீங்கள் ஒரு லாஜிக்கலான பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்த்தா அதுக்கு மீனிங்கே இருக்காது. ஸோ அந் நான் இன்னைக்கு இன்னைக்கு நான் இங்கிருந்து சொல்கிறேன், நான் டென்த்தில் எடுத்த மார்க்கோ டுவெல்த்தில் எடுத்த மார்க்கோ காலேஜில் நான் படித்ததோ, காலேஜில் இன்னும் I still didn't complete my degree, I am considered a drop out. But இந்த பாயிண்ட்லேருந்து நான் பார்த்தா அது எல்லாமே எனக்கு யூஸ்லெஸ்ஸாக தான் இருக்குது. நீ எல்லாரும் சொல்லுவாங்க you are running business, so வந்து உனக்கு அது தேவையில்லை, ஆனால் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் வேணும் அப்படின்னா still I am also doing the same job. நானும் I am also working for lot of clients. எனக்கு அந்த நான் படித்த விஷயம் தேவைப்பட்டுச்சா அப்படிங்கிற கேள்வியை மட்டும் பார்த்தா எனக்கு தேவைப்படல. அப்புறம் நான் எதுக்காக படித்தேன்? ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு யார் வேணும்னா எனக்கு வந்து ரோபோட் மாதிரி வந்து மார்க் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க இன்றைக்கி தேவையில்லை. இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு we need critical thinkers who can collaborate, who can who can imaginate, who can do wonderful things, who who can go and network. So இந்த மாதிரி இருக்கிற ட்ரைட்ஸ் எல்லாம் இருக்கிற குழந்தைங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தா ஜீரோ. ஸோ இந்த பயம் is completely an illusion. அந்த இல்யூஷனை நம்ம தாண்டி வந்தோம் அப்படின்னா we can do anything, we can accomplish anything. But still இந்த பயம் எங்கெங்கெல்லாம் இருந்து வருது பாருங்க. நம்ம பேரண்ட்ஸ்ட இருந்து, நம்ம டீச்சர்ஸ்ட இருந்து, நம்ம ஒர்க் பண்ணுற நம்ம பாஸ், நம்மளை சுற்றி இருக்கிற பீப்புள், அவங்க எதுனா சொல்லிடுவாங்களா, இவங்க எதா பண்ணிடுவாங்களா, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்கன்ட்டு நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை விஷயத்தை நினச்சி பயப்படுறோம். அண்ட் இது எல்லாமே it has no existential relevance to my life. அவன் யார் என்ன நினச்சாலும் அது நம்மளோட லைஃப்பை எந்த மாதிரியும் மாற்ற போகிறதில்ல. அது வந்து நிறையா பேர்த்துக்கும் புரியறதும் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா சுற்றி இருக்கிறவங்க என்ன, மறுபடியும் அதே தான் போகும். சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க. ஸோ இந்த தாட்ஸ் எல்லாம் தாண்டி வெளியே வாங்க, then your life will be awesome. So இந்த மாதிரி எனக்கு இருந்த கான்ட்ரவர்சிஸ் எல்லாத்தையும் நான் தாண்டி வெளியே வர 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 my life started becoming very good, very awesome. ஏன்னா நான் அப்போ சொன்னேன் எங்கள் வீட்டில், இது வந்து this education system is not good, இது எனக்கு எதுவுமே கொடுக்கல, நான் I will do something on my own. அப்போ சிரிச்சாங்க, சின்ன பையன் ஏதோ தெரியாமல் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. தென் காலேஜ் வந்தேன், I told the same thing. அப்போவும் நீ வந்து புரியாமல் பேசிகிட்டு இருக்க, உலகம் புரியாமல் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கன்னு சொன்னாங்க. ஸோ ஏன்னா even my professors advised this is not the time to start a company, you will have a lot of டைம்ட்டு. But I felt I'm literally wasting my time. So all it took was to take one step out of your fear. அந்த ஒரு ஸ்டெப் உங்கள் பயத்தை தாண்டி நீங்கள் எடுத்து வச்சா அது உங்கள் வாழ்க்கையை மாற்றிடும். ஸோ என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையை பயத்தை மட்டும் வச்சு கவர்ன் பண்ண விடாதீங்க. ஏன்னா பயங்கிறது உண்மையான விஷயம் கிடையாது, ஆபத்து உண்மை. ஸோ நீங்கள் முன்னாடி போகிறீங்க, ஒரு பாம்பு இருக்குது, எனக்கு பயம் இல்லைன்ட்டு நேராக அந்த பாம்பு போய் மிதிச்சா பாம்பு கொத்தும், அது ஆபத்து. ஸோ ஆபத்துக்கும் பயத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. பயம் உண்மை இல்லை, ஆபத்து உண்மை. அதை ரெண்டையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நம்ம வாழ கற்றுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். So that's all, thank you. So இன்றைக்கி நிறையா விஷயத்தை பற்றி பொதுவாக நான் பயத்துக்கும் ஆபத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பயத்தை எப்படி தாண்டி வெளியே வந்து உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற உங்கள் ட்ரீமை அச்சீவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட வாழ்த்துக்கள். ஸோ அதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஜோஷ் டாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.